Maruti Suzuki Swift. இந்த மாருதி ஸ்விஃப்ட்டை தெரியாத ஆளே இல்லைங்க இப்போதைக்கு இந்தியாவில். 2005ல லான்ச் ஆனதுல இருந்து இன்னைக்கு வரைக்குமே மாருதி சுசுகிக்கு one among the best top selling கார்ஸாக இருக்கு. அப்படிப்பட்ட இந்த மாருதி ஸ்விஃப்ட்டுக்கு இப்போ புதுசான ஃபோர்த் ஜென்ரேஷன் மாடல் இந்தியாவில் ஒரு வழியாக லான்ச் பண்ணிட்டாங்க. ரூபாய் 6,49,000த்துல இருந்து இந்த புது ஸ்விஃப்டோடைய பேஸ் வேரியண்டோடைய எக்ஷோரூம் விலை ஆரம்பிக்குது. எல்லா வகையிலையுமே இந்த புது ஸ்விஃப்ட்ல மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எக்ஸ்டீரியர், இன்டீரியர், ஸ்பேஸ் மற்றும் முக்கியமாக சேஃப்டி ஃபீச்சர்ஸ். இப்போ இந்த வீடியோவில் இந்த புது ஃபோர்த் ஜென்ரேஷன் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டை பற்றிய ஒரு குவிக்கான ஓவர்வியூ பார்க்க போறோம். ஸோ வாங்க உள்ள போலாம். அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் விப்ரஜேஷ். மக்களே, முதல்ல தேர்ட் ஜென்ரேஷன் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டை பற்றிய ஒரு குவிக் ஓவர்வியூ பார்த்துருவோம். அதாவது இது வரைக்கும் இருந்த ஸ்விஃப்ட்டுக்கு மாருதி சுசுகி பலேனோடைய ஹார்டெக்ட் பிளாட்ஃபார்மை பேஸ் பண்ணி தான் இருக்கு. அதே same 1.2 litre petrol engine மற்றும் அதே கியர் பாக்ஸ் ஆப்ஷன்ஸ் கொடுக்குது. டிசைன் ரீதியாக பார்த்தீங்கன்னா முதல்ல லான்ச் ஆன ஸ்விஃப்டோடைய டிசைனை கொஞ்சம் இவால்வ் பண்ணி அடுத்த ஜென்ரேஷன் லான்ச் பண்ணாங்க. அதையும் இவால்வ் பண்ணி இந்த தேர்ட் ஜென்ரேஷன் மாடல் இருக்குங்க. ஆனால் இந்த வரப்போற புது ஃபோர்த் ஜென்ரேஷன் ஸ்விஃப்ட்டும் அதே ரீதியாக தான் இருக்க போகுது. இப்போ இருக்கிற ஸ்விஃப்டோடைய டிசைனை இவால்வ் பண்ணி ஒரு டிசைன் கொண்டு வராங்க. அதாவது இது ஒரு புது ஸ்விஃப்டா இருந்தாலும் எவ்வளவு தூரத்துல இருந்து நீங்க பார்த்தாலுமே இது ஒரு Swift அப்படின்னு கண்டுபிடிச்சலாம். இந்த டிசைன் லாங்குவேஜ் அப்படி இருக்க போகுது. இந்த புது ஸ்விஃப்ட்டுமே ஹார்டெக்ட் பிளாட்ஃபார்மை பேஸ் பண்ணி தான் இருக்க போகுது. ஆனா இந்த பிளாட்ஃபார்மை இன்னும் ஸ்ட்ரென்த் பண்ணி இன்னும் ஸ்ட்ராங் பண்ணி தான் கொடுக்க போறாங்க இப்போ இருக்கிற பெலினோவை போல. வண்டியோடைய ஓவரால் சைஸ்னு பாத்தீங்கன்னாலுமே ஆல்மோஸ்ட் சேமா தான் இருக்க போகுது. என்னன்னா பெலினோவுக்கு கீழே பொசிஷன் பண்ண போறாங்க இந்த புது Swift. So exterior design changes அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஃபேசியா டோட்டலி புதுசாக இருக்குங்க. புதுசான கிளாம்ஷெல் டிசைன் பானட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் புதுசான குட்டியான கிரில் வந்து ஃப்ரண்ட்ல இப்போ வருது. கிளாசி பிளாக் ஃபினிஷோட இந்த கிரில் கொடுக்குறாங்க. ஹெட்லாம்ப்ஸோடைய டிசைன் வந்து ஆல்மோஸ்ட் சேமா இருந்தாலும் உள்ள உங்களுக்கு சிக்னேச்சர் எல் ஷேப்ட் டிஆர்எல்ஸ் பார்க்க முடியுது. அண்ட் டிசைனே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் பம்பரும் பார்க்கறதுக்கு இப்போ சிம்பிளா தான் இருக்கு. இந்தியன் மாடலுக்கு மட்டும் தான் ஃப்ரண்ட்ல ஃபாக் லேம்ப்ஸ் கொடுக்குறாங்க. சின்னதான ஃபாக் லேம்ப்ஸ் எப்பவும் போல பம்பர்ஸ்ல வருது. அதே மாதிரி சைட் ப்ரொஃபைலுக்கு வந்தீங்கன்னாலுமே இது ஒரு ஸ்விஃப்டோடைய டிசைன் அப்படின்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் என்னன்னா வண்டியோடைய ஷோல்டர் லைன் இன்னும் திக்காக பண்ணியிருக்காங்க. விண்டோ லைன் இன்னும் கொஞ்சம் மேலே ஏற்றிருக்காங்க. மேலே ரூஃபோடைய லைன் பார்த்தீங்கன்னாலுமே அதே மாதிரி ஃபிளாட்டாக தான் இருக்கு. ஆனால் வீல்ஸோடைய டிசைன் பார்த்தீங்கன்னா டோட்டலி புதுசாக இருக்க போகுது. பேஸ் வேரியன்ட்ஸ்ல 14 இன்ச் ஸ்டீல் வீல்ஸ் தான் வரும். ஆனால் டாப் எண்ட் வேரியன்ட்ஸ்ல தான் 15 இன்ச் அலாய் வீல்ஸ் வரும். ரியர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்கேயுமே அதே ஸ்விஃப்டோடைய டிசைன் லாங்குவேஜ் நீங்க தெளிவா பார்க்கலாம். டெயில் லேம்ப்ஸோடைய ஓவரால் சைஸ் வந்து சேமா இருந்தாலும் டெயில் லேம்ப்ஸ்க்கு உள்ள இருக்கிற டிசைன் வந்து டோட்டலா சேஞ்ச் பண்ணிருக்காங்க. ரியர் டெயில் கேட்டும் டோட்டலி புதுசா இருக்கு.
பேக் பம்பருமே புதுசாக தான் இருக்குங்க. இந்த புது ஸ்விஃப்டோடைய ஓவரால் சைஸ் ஒன்றும் சேஞ்சே ஆகலைங்க. அதனால பூட் ஸ்பேஸுமே சேமாக தான் இருக்க போகுது. இப்போ இருக்கிற ஸ்விஃப்ட்டை போலவே 260 270 லிட்டர் கிட்ட லக்கேஜ் ஸ்பேஸ் தரப்போகுது இந்த புது ஸ்விஃப்ட். ஆனால் எக்ஸ்டீரியரை விட இந்த புது ஸ்விஃப்டோடைய இன்டீரியர் தாங்க மேஜர் டாக்கிங் பாயிண்ட். ஏன்னா டோட்டலி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எல்லாமே புது டிசைன் ஃபீச்சர்ஸாக இருக்குங்க. டேஷ்போர்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மல்டி லேயர் டேஷ்போர்ட் டிசைனாக தராங்க. எல்லாமே டிபிக்கலான மாருதி சுசுகி ஹார்ட் பிளாஸ்டிக்ஸ் தான். ஆனால் டிசைன் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ஃபீச்சர்ஸ் ரீதியாகவும் எக்கச்சக்கமாக கொடுக்க போறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதே same signature flat bottom Suzuki steering wheel நீங்கள் பார்க்கலாம். இதுலேயே உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் ஃபீச்சரும் வருது. அண்ட் எப்பவும் போல smart key access with push button start இருக்கு. அண்ட் மாருதி சுசுகி பலினோல பார்க்கக்கூடிய அந்த ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசியோடைய கன்சோல் அப்படியே இந்த ஸ்விஃப்ட்டுக்கும் இப்போ கொடுக்க போறாங்க. மேலும் சென்டர் கன்சோல்ல பார்த்தீங்கன்னா ஒரு free standing 9 inch touch screen system வரப்போகுது. அதாவது இப்போ இருக்கிற மாருதி சுசுகி பலினோல பார்க்கக்கூடிய Smart Play Pro Plus touch screen system இந்த ஸ்விஃப்ட்டுக்கும் வரப்போகுது. இதுலயே உங்களுக்கு wireless Android Auto, Apple CarPlay connectivity வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர்னு பாத்தீங்கன்னா அதுவுமே பலேனோ போல சேமா தான் இருக்க போகுது. சென்ட்ரல் எம்ஐடி ஃபுல் கலர் எம்ஐடியா கொடுக்க போறாங்க. அதோட automatic LED headlamps, auto folding ORVMs இந்த மாதிரி ஃபீச்சர்ஸும் வரும். இந்த புது ஸ்விஃப்ட்லயுமே ரியர் ஏசி வென்ட்ஸ் வருது. அதாவது மிட் வேரியன்ட்ல இருந்து ரியர் ஏசி வென்ட்ஸ் வருது. கூடவே ரியர் சீட் பேசஞ்சர்ஸுக்கு சென்டர்லயே யூஎஸ்பி சார்ஜிங் ஆப்ஷன்ஸும் கொடுக்குறாங்க. ஆனா ரியருக்கு பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்டா மூணு பேருக்குமே அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் வரப்போகுது. மற்றும் எல்லா பேசஞ்சர்ஸ்க்குமே proper 3 point pretensioner seat belts கொடுக்க போறாங்க. இந்த புது ஸ்விஃப்டோடைய ரியர் சீட் ஸ்பேஸ் வந்து இப்போ இருக்கிற கரண்ட் மாடல் போலவே தான் இருக்க போகுது. ஏன்னா சைஸ்ல பெரிய வித்தியாசம் எதுவும் இல்லை. ரியர் சீட்ஸ்ல ஓரளவுக்கு ஆவரேஜான அடல்ட்ஸ் கம்ஃபர்டபுளா உட்காரலாம். இது எல்லாத்த விட இந்த புது ஸ்விஃப்ட்டை பத்தி மேஜரா பேச வேண்டிய டாக்கிங் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் சேஃப்டி ஃபீச்சர்ஸ். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி எல்லா வேரியன்ட்ஸ்லையுமே இண்டிவிஜுவல் அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் வரும். கூடவே இண்டிவிஜுவல் 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸும் வரும். ஆனால் அதை தாண்டி இந்த புது ஸ்விஃப்ட்டுக்கு முதல் முறையாக ஆறு ஏர் பேக்ஸுங்கிறது பேஸ் வேரியன்ட்ல இருந்தே கொடுக்க போறாங்க. ஸ்டாண்டர்டா எல்லா வேரியன்ட்ஸ்லையுமே six air bags, remote central locking, ABS with EBD, ESP, traction control, hill hold assist இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாம் வரப்போகுது. உண்மையை சொல்ல போனா இந்த விஷயங்கள் எல்லாம் தாண்டி முக்கியமான ஒரு பெரிய மாற்றத்தை பத்தி பேசிதாங்க ஆகணும். அதாவது இது வரைக்கும் பாத்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுக்கு 1.2 litre four cylinder petrol engines தான் வந்துட்டு இருக்குங்க. நான் டர்போ என்ஜின் தான், ஆனாலும் ஃபோர் சிலிண்டர் என்ஜின் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த என்ஜினே இது வரைக்கும் வந்து 90 PS maximum power வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஆனா இந்த புது ஃபோர்த் ஜென்ரேஷன் ஸ்விஃப்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த என்ஜினை மாத்துறாங்க. 1.2 litre engine தான், ஆனா த்ரீ சிலிண்டர் ஜெட் சீரிஸ் என்ஜினா கொடுக்க போறாங்க. ஃபோர் சிலிண்டர்ல இருந்து த்ரீ சிலிண்டருக்கு மாத்த போறாங்க. ஆனாலும் பவர் அண்ட் டார்க்ல வந்து பெருசா மாற்றம் இருக்க போறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. 82 ஹார்ஸ் பவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே 5 speed manual gear box வரப்போகுது. விஎக்ஸ்ஐ வேரியன்ட்ல இருந்து ஏஜிஎஸ், அதாவது ஆட்டோமேட்டட் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் ஆப்ஷன் தராங்க. ZXi plus variant வரைக்கும் இருக்கு.
இந்த புது 3 சிலிண்டர் என்ஜினுக்கு வந்து ஸ்மார்ட் ஹைபிரிட் டெக்னாலஜியும் வரப்போகுது. அதனால மைலேஜ் முன்ன விட வேற லெவல்ல இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க.
மேனுவல் கியர் பாக்ஸ் வண்டிக்கு 24.8 kilometre per litre claim பண்றாங்க. அதே AMT gear box வண்டிக்கு 25.75 கிலோமீட்டர் பர் லிட்டர் கிளைம் பண்றாங்க.
ஆனா ஸ்மூத்னஸ் மற்றும் பவர் எப்படி இருக்க போகுதுங்கிறத ஓட்டி பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும்.
இப்போ வேரியன்ட்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் பத்தி பேசுவோம். இந்த புது மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் மொத்தம் 5 வேரியன்ட்ஸ்ல அவைலபிளா இருக்கு. அதாவது LXI, VXI, VXI option, ZXI மற்றும் ZXI plus. ZXI பிளஸுக்கு இதுக்கு மேல dual tone roof colour option இருக்கு. எல்லா வேரியன்ட்ஸ்லையுமே 5 ஸ்பீடு மேனுவல் கியர் பாக்ஸ் ஸ்டாண்டர்டாக வருது. ஆனால் VXI வேரியன்ட்ல இருந்து தான் AGS, அதாவது AMT gear box option தர்றாங்க. LXI வேரியன்ட்டோடைய ஸ்டார்டிங் பிரைஸ் 6,49,000 இருக்கு. அதே சமயம் top variant ZXI plus AMT வேரியன்ட்டோடைய ex-showroom விலை 9,50,000 கிட்ட வருது.
ஆனா மாருதி சுசுகி டெஃபினட்டா கிளைம் பண்றாங்க, முன்ன இருக்கிற ஸ்விஃப்ட்டை விட இந்த புது ஸ்விஃப்ட் பில்ட் குவாலிட்டிலையும் சரி சேஃப்டிலையும் சரி அப்கிரேடடா இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ மக்களே, இதுதான் புது Maruti Suzuki 4th generation Swift பத்தி ஒரு குவிக்கான ஓவர்வியூ.
ஏற்கனவே நம்ம இந்தியன் ஷோரூம்ஸ்ல இந்த புது ஸ்விஃப்ட்டுக்கான புக்கிங்ஸ் போன வாரம் துவங்கிட்டாங்க. அப்படின்னு இருக்கும்போது இப்போ கூடிய விரைவிலேயே டெஸ்ட் டிரைவ்ஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். கூடிய விரைவிலேயே எல்லா வேரியன்ட்ஸோட டீடைல் ரிவ்யூஸும் நம்ம சேனல்ல நீங்க தமிழ்ல பார்க்கலாம்.
ஸோ இந்த புது மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பகிர்ந்துக்கங்க. ஸோ இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்புடன் விப்ரஜேஷ். மேலும் பல வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.